காற்றாக இருந்தாலும் கடக்கிறதுக்கு கருப்பனோட அருள் வேணும். அப்படிப்பட்ட கருப்பசாமி கோவில் தாங்க இது. திரு ஊட்டியாணி எனும் அழகியமான ஊர். இந்த ஊர்ல அற்புதத்துக்கெல்லாம் அற்புதம் செய்கிற அளவுக்கு பேரழகாக 21 கருப்பண்ண சாமிகளும் இந்த இடத்துல காவல் புரிகிற மண்ணு. ஒரு சாமி ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாலே அந்த இடத்துல பல தெய்வ சக்திகள் ஒன்றாக இருக்குன்னு அர்த்தம். பல தெய்வங்கள் ஒன்றா இருக்கிற அந்த அற்புதமான பூமி நந்தவனம். ஒரு பூச்சோலையில பார்த்தீங்கன்னா பலவிதமான மலர்கள் இருந்து அந்த பூச்சோலையே மிக அழகாக மாற்றும். அது போலதாங்க இந்த கோவில் கதம்ப வனம். ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இந்த இடத்துல அணிவகுத்து நிற்கிறது பக்தர்களுடைய துயரை தீர்ப்பதுக்காக தான். இந்த இடத்துல இல்லாத தெய்வமே கிடையாது. பிரத்யங்கரா தேவியிலிருந்து, ஐயனார்லேருந்து, வீரன்லேருந்து, முருகன்லேருந்து எல்லா தெய்வங்களுமே இந்த இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் தன்னுடைய பக்தர்களுடைய நலத்துக்காக மட்டும்தான் இருக்கிறாங்க. யார் ஒருவர் இந்த இடத்துல வந்து கருப்பசாமியையோ அல்லது நாகபராசக்தி அம்மனையோ மனசார வேண்டிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்றவங்க வாழ்க்கையில கருப்பசாமி பக்கபலமா இருப்பாரு. குழந்தை இல்லை, எனக்கு 10 வருஷமா இல்லை, 5 வருஷமா இல்லை, 20 வருஷமா குழந்தை இல்லை, நான் போகாத கோயில் கிடையாது, கும்பிடாத சாமி கிடையாது அப்படின்னு நினைச்சவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் சொல்றேன். கவனமா காதுல வாங்கிங்க. இந்த வீடியோவில் நான் சொல்றதை நல்லா கவனமா வச்சுங்க. இந்த வீடியோ, அதாவது மேலே எனக்கு மேலே வரக்கூடிய இந்த வீடியோவில் வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலில் குழந்தை இல்லாதவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் இந்த கோயிலில் நடக்கக்கூடிய சிறப்பான பூஜை. பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கும் இந்த இடத்துல கும்ப படையல் நடக்கும். அசைவ படையல், சைவ படையல் நடக்கும். சைவ படையலுங்கிறது கோயிலில் காப்பு இருக்கும்போது இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி சைவ படையலாக போடுவோம். இல்லாத நேரத்தில் அசைவ படையல் இந்த இடத்துல நடக்கும். இந்த இடத்துல அசைவ படையல் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெடா அல்லது கோழி இந்த மாதிரியான உயிரினங்கள் எல்லாமே பலி கொடுத்து கருப்பண்ண சுவாமிக்கு அமாவாசை அன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு தலவாழை இலை போட்டு அந்த இலையில மலை போல சாதம் வச்சு அதுக்கு மேலே அசைவ சாதம் வச்சு முட்டை, களி, கொழுக்கட்டை ஆகிய பொருள்கள் வச்சு சாமிக்கு தீபதூபம் நடத்தி பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுவாங்க. அந்த சாம நேரத்துல சாம கோடாங்கியை அழைச்சி தெய்வத்தை அழைச்சி அந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜையில எத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்தாலும் சரி, 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, 20 வருஷம் இல்லை, இப்படி எத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்தாலும் சரி, அந்த சாமத்துல கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடை நம்ம வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அம்மாவோடைய அருளாலையும் கருப்புசாமி அருளாலையும் புட்லூர் அங்காளம் அருளாலையும் கண்டிப்பா மயான சூர சாப்பாடை சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குங்கிறது காலங்காலமா உள்ள நம்பிக்கை. நம்மளுடைய நம்பிக்கை தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு அழைச்சிட்டு போகுது. அதே மாதிரி இங்கே நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரியும், நிறைய நிறைய பக்தர்கள் வந்து இந்த எனக்கு மேலே வரக்கூடிய வீடியோவில் நிறைய நிறைய பக்தர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு அவங்கவுங்களுடைய கோரிக்கையை அருள்வாக்கா கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அருள்வாக்கா இந்த மாதிரி வீடியோக்களில் நீங்கள் பார்க்குறப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தியாக ஆத்மார்த்தமாக கொடுக்குது. அதே போல் இந்த இடத்துல வந்து அவங்க வைக்கிற வேண்டுதலும் கண்டிப்பாக அவங்களுக்கு பலிக்குது. இந்த மாதிரி நீங்களும் அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய கும்ப பூஜையில கலந்துக்கிட்டு உங்களுடைய துன்பங்களை நீக்கி நல்லபடியாக வாழ்றதுக்கு எல்லாரும் வந்து ஊட்டியாணியில் இருக்கக்கூடிய கோட்டை கருப்பண்ண சுவாமியோடைய ஆலயத்துல அமாவாசை பூஜையில கலந்துங்க. அமாவாசை பௌர்ணமி இந்த பூஜைகள் இந்த கோயில்ல விசேஷம். இந்த வீடியோவை முழுமையா பார்த்தாலே உங்களுக்கு இந்த கோயிலில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நாங்க இந்த வீடியோவோட சேர்த்தே நான் உங்களுக்கு லிங்க் பண்றேன். நீங்க
ஏகப்பட்ட கஷ்டத்தையும் கடனையும் அனுபவிச்சுக்கிட்டு வந்திருக்கிறேன்.
தெய்வம் கொடுக்குது, அதுதான் பாதுகாக்கும். அப்ப நமக்கு கொடுத்த குழந்தைய, நம்ம ஈன்றெடுத்த குழந்தைய அந்த தெய்வத்துக்கு தத்தம் பண்ணி கொடுக்குறோம்னா அது அவரோட குழந்தை. பெத்தது நம்ம குழந்தைய இருந்தாலும் குழந்தை அவரோட குழந்தை, அம்மாவோட குழந்தை.
எல்லாத்தையுமே பாருங்க. நம்மளுடைய கோவிலை பத்தி முழு அப்டேட் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இந்த திருக்கோயிலுக்கு வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அன்னை நாகபராசக்தி அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. வாழ்க்கை வளமுடன். மீண்டும் இன்னும் அடுத்தடுத்த திருவுட்டியாணி நாகபராசக்தி அம்மனுடைய அருள் வீடியோவில் பார்க்கலாம்.